சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு மூணு தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டீ டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஆறு காடை எடுத்து வச்சுருக்கோம், கழுவி வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிடுவோம். ஒரு இலை, ஒரு சின்ன பட்டையை போட்டுக்கலாம். பட்டை வேணான்னா விட்டுறலாம், நீங்கள் சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சுக்கிட்டா போதும். இப்போ பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளியும் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் வதங்குற அளவுக்கு.
இப்போ அது கூட காடையை சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த அப்போ தான் அந்த இது காடையில் வந்து ரொம்ப ஸ்மெல் அந்த கவுச்சி அடிக்கும். நல்லா மஞ்சத்தூளையும் இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கி விட்டோம்னா அந்த வாடை ஸ்மெல் போயிடும். டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். டீஸ்பூன் இது மிளகு ஜீரகம் பொடி போட்டிருக்கேன். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த மிளகாய் ரொம்ப காரம், அதனால் டீஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் தான் நான் போட போகிறேன். நார்மல் காரமாக இருந்துச்சுன்னா டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போடலாம். இதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதில்ல. டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன்.
வெளில எடுத்தாலே பார்த்தியா? அக்கா விடாதா?
இப்போ அது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், பார்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
கிரேவி இறக்கி சோத்து.
ம் அவ்வளோதான், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். சாதத்தில் கூட பெரட்டி சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.